வணக்கம், welcome to Pushpalatha's Samayal Garden. இன்னைக்கு வீடியோ என்னோட தோட்டத்தை பற்றி தாங்க. ஒரு 25 வருஷத்துக்கு மேலேயே இந்த தோட்டத்தை நான் வளர்த்துட்டு வரேங்க.
எனக்கு செடிகள் வளர்க்கறது ரொம்ப இஷ்டம். பூக்களும் காய்களும் கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும் நான் செடி வளர்க்கலைங்க. முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை செடிகள் கொடுக்குது. எந்த பலனும் இல்லைன்னா கூட அந்த செடிகள் கிட்ட இருந்து ஆக்சிஜன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால செடிகளை நான் வளர்த்துட்டு வரேன். இந்த தோட்டத்துல வீட்டுக்கு தேவையான சில மூலிகைகள், கீரைகள், அவ்வப்போது சில காய்கறிகள், பூஜைக்கு தேவையான பூச்செடிகள், சீத்தா, பப்பாளி போன்ற பழமரங்கள் இதெல்லாமே தொட்டில தான் எல்லாமே வளர்த்துட்டு வரேன். மஞ்சள் செடி முதல் மருதாணி செடி வரை நிறைய விதமான செடிகளை நான் வளர்த்துட்டு இருக்கேன். கடையில கிடைக்காத இந்த புளியாரை கீரையை கூட ஒரு சின்ன தொட்டியில வளர்த்துட்டு இருக்கேங்க. பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, தோட்டத்துக்கு அங்கங்க அழகு கொடுக்குற இந்த மாதிரி பூக்கள், சக்கரவள்ளி கிழங்கு, புதினா இது எல்லாமே வளர்த்துட்டு இருக்கேங்க. முருங்கைக்காய், சுண்டக்காய் எல்லாம் கூட காய்ச்சிருக்குங்க. மல்லிகை, அரளி, பிச்சிப்பூ இந்த செடிகள் எல்லாமும் வச்சிருக்கேன். கருவேப்பிலை, வேப்பிலை, திப்பிலி, பிரண்டை, கற்பூரவள்ளி, துளசி இதெல்லாம் கூட நான் வளர்த்துட்டு இருக்கேங்க. பப்பாளி மரம் காய்க்கும் பழத்துக்குமாக இல்லைன்னா கூட அந்த இலை காய்ச்சலுக்கு நல்ல மருந்து அப்படிங்கிறதுனால பப்பாளி மரமும் வளர்த்து வச்சிருக்கேன். மரங்கள் வகையில முருங்கை, சீத்தா, கொய்யா, கருவேப்பிலை இது மட்டும் இல்லாம மருத்துவத்துக்கு உபயோகப்படுற வேப்பன், திருவாச்சி, நந்தியாவட்டை போன்ற மரங்கள் எல்லாமும் செடியாவே வளர்த்துட்டு இருக்கேன். அரச மரம், அரச மரத்தினுடைய மருத்துவ நன்மைகள் இப்பதான் நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிட்டு வருது. அதையும் நான் ஒரு சின்ன செடியா தான் வளர்த்துட்டு இருக்கேன். செடிகள் வளர்க்கறது நம்மளுக்கு மட்டும் பிரயோஜனமா இருந்தா பத்தாதுங்க. இயற்கைக்கும் நம்ம ஏதாவது கைமாறு செய்யணும் இல்லையா? அதுக்காக உங்களுக்கு பலன் தருதோ இல்லையோ ஏதாவது ஒரு செடியை வளருங்க. நமக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் காத்த எத்தனையோ விதத்துல நம்ம மாசுபடுத்திட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் செடி வளர்க்கணுங்க. இந்த செடிகள் வளர்த்தால் ஒழிய நம்ம பூமியை காப்பாற்றவே முடியாது. இந்த செடியை வளர்க்கணுங்கிற ஆர்வம் எல்லாத்துக்குமே வேணும். அதனால தான் என் வீடியோவை இந்த டீட்டெயிலாக போட்டேன். நீங்க வளர்க்கறது செடி இல்லைங்க, வருங்கால சந்ததிகளுக்கு இந்த பூமியை வாழக்கூடிய இடமா நம்ம கொடுக்கிற பரிசுங்க. இதை எல்லாரும் உணர்ந்து செயல்படுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. 4 பேருக்கு பயன்பெறணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.